இப்போ நம்ம அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எளிய வடிவிற்கு சுருக்குக அப்படிங்கிற டாபிக் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சுருக்கி சின்னதாக இந்த மாதிரி ஆன்சர்ஸில் கொண்டு வரணும். இப்போ வந்து முதல் சம் பார்க்க போகிறோம். முதல் சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, six x square plus nine x divided by three x square minus twelve x அப்படின்னு ஒரு சம்ம கொடுத்துருக்காங்க. இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா six x square plus nine x divided by three x square minus twelve x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது ரெண்டுத்துலேருந்து காமனாக ஒரு பார்ட்டை வந்து வெளியில் எடுக்கலாம். இது ரெண்டும் வந்து த்ரீ டேபிளில் வரும். அப்போ த்ரீயை வெளியில் எடுத்துக்கலாம். ரெண்டுத்துலேயும் காமனாக என்ன எக்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் இருக்குது. காமனாக வெளியில் எக்ஸ் எடுத்துக்கிட்டேன். இது ரெண்டும் த்ரீ டேபிளில் வர்றதுனால காமனாக இருக்கிற அந்த த்ரீயை வெளியில் எடுத்துடுறேன். இது ரெண்டுத்துலேயும் காமனாக வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் காமனாக இருக்குது, அதையும் வெளியில் எடுத்துடுறேன் ஒன்று. இப்போ உள்ளார இருக்கிறதெல்லாம் அப்படியே எடுத்து போட வேண்டியதான். இரு மூணு ஆறு. இப்போ அந்த டேர்ம் மாறாது. மீதி எக்ஸ் ஸ்கொயரில் இன்னொரு எக்ஸ் இருக்குது. இப்போ ரெண்டு எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் தானே எக்ஸ் ஸ்கொயர்டு. அதனால் நான் ஒரு எக்ஸை வெளில எடுத்துறேன், மீதி ஒரு எக்ஸ் இங்கே இருக்கும், அதை அப்படியே எடுத்து எழுதிடணும். Plus three three are nine, மூணு ஒன்பது, அதனால் மூணு போட்டுக்கிட்டேன். ஒரு எக்ஸை வெளில எடுத்ததுனால இதில் இருக்கிறதே ஒரு எக்ஸ் தான், அதனால் வெளியில் எடுத்ததுனால இங்கே எந்த டேர்மும் வராது, அதை அப்படியே எழுதிட வேண்டியதுதான், அவ்வளோதான். அடுத்து இதில் வந்து அதே மாதிரி தான் த்ரீ டேபிளில் த்ரீயும் வரும் டுவெல்லும் வரும். அப்போ த்ரீ டேபிளில் இருக்கிறதுனால நான் த்ரீயை காமனாக வெளில எடுத்துக்கிறேன். எப்பவும் போல் எக்ஸை வெளில, ரெண்டுத்துலேயும் எக்ஸ் இருக்கனால எக்ஸை வெளில எடுத்துக்கிறேன் காமனாக. அப்போ ஒன் த்ரீ சார் த்ரீ அப்படிங்கிறத நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது இதுலேருந்து ஒரு டேர்ம் அந்த எக்ஸை வெளில எடுத்துட்டேன், மீதி ஒரு எக்ஸ் இருக்குது, அதை தூக்கி போட்டேன். Minus four three are twelve, நான் மூணு பன்னெண்டு, அதனால் அதை அப்படியே போட்டுக்கிட்டேன். எக்ஸ் ஆல்ரெடி வெளியில் எடுத்தாச்சு. இப்போ இப்படி வந்துருது. இப்போ வந்து காமனாக இருக்க டேர்மை மேலேயும் கீழேயும் நம்ம என்ன பண்ணலாம், கேன்சல் பண்ணலாம். அது மாதிரி த்ரீ எக்ஸையும் த்ரீ எக்ஸையும் நான் கேன்சல் பண்ணிட்டேன். மீதி இருக்க டேர்மை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதான். Two x plus three divided by x minus four. இப்போ இந்த டேர்ம் கிடச்சிருச்சு. நம்ம என்ன பண்ணிட்டோம், இதை சுருக்கி எழுதியாச்சு. இந்த மாதிரி வந்து ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். Two x plus three divided by x minus four. அப்போ ஆப்ஷன் சி தான் இதுக்கு ஆன்சர்.